கொடுக்குறீங்க. நான் அரசு பள்ளி மாணவர்கள் டேட்டாவை நான் கொடுக்குறேன். அது அஞ்சு சதவீத அரசு பள்ளி மாணவர்கள் இங்க கம்மியா இருக்கிறாங்க. ஆதாரத்தின் அடிப்படையில பேசுறேன். அவங்க வெறும் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு எந்த டேட்டாவும் சொல்லாம பத்திரிகையாளர் சந்திப்புல உதயநிதி ஸ்டாலின் போய் நீங்க கேட்டா என்ன சொல்லுவாரு? இஹிஹி உஹுஹு ஏஹேஹே. இதை தவிர அவர் எப்ப பதில் சொல்லியிருக்காரு? பத்திரிகையாளர் சந்திப்புல தமிழகத்தினுடைய ஊடக நண்பர்கள் போய் உதயநிதி ஸ்டாலின் நீங்க கேள்வி கேட்டா இஹிஹி உஹுஹு அஹஹா தவிர எப்ப அவர் பதில் சொல்லியிருக்காரு? யார் உங்ககிட்ட பதில் சொல்றா? யாருமே பதில் சொல்றது இல்ல உங்ககிட்ட. அப்புறம் எப்படி அரசு உங்களுக்கு உண்மையான டேட்டா கொடுப்பாங்க? பத்திரிகை நண்பர்கள்ட்ட அரசு அமைச்சர்கள் பேசுறதே பொய்யா பேசுறாங்க, பொய்யா பேசுறாங்க.
அரசு பள்ளிகளுக்கு வந்து நிறைய திட்டங்கள் கொண்டு வந்ததுனால அரசு.
அண்ணா, இவர் பத்து கோடி பத்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு ஈர்த்திருக்கிறோம் அப்படிங்கிறார். வெள்ளை அறிக்கை கொடுங்க. பத்து லட்சம் கோடி எங்க? இந்தியாவில தமிழகம் இன்னைக்கு ஏழாவது இடத்துல இருக்கு முதலீடு ஈர்த்ததுல. ஏதோ ஒரு கார் கம்பெனி, ஒரு டயர் கம்பெனி, ஒரு நட்டு கம்பெனி, ஒரு போல்டு கம்பெனிக்கு வெளியே ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சுட்டு இந்த விவேக் சொல்லுவார் இல்லைங்க, ஏழ்நூறு ஸ்பேர் பார்ட்ஸ்ல ஓடாத ஒரு லாரி எலுமிச்சம்பழத்துல ஓடுதுன்னு. அந்த மாதிரி ஒரு நட்டு கம்பெனி, போல்டு கம்பெனிக்கு போயிட்டு அதை மட்டும் போட்டோ எடுத்து பத்திரிகை நண்பர்கள்ட்ட ஏமாத்த பாக்குறாங்க. இங்க இவங்க வந்துட்டாங்க, அவங்க வந்துட்டாங்க. உத்தரப்பிரதேசம், குஜராத், மகாராஷ்டிரா, தெலங்கானா பாருங்க, ஆந்திரா பாருங்க, எவ்வளவு நிறுவனங்கள் அங்க போறாங்க. அதனால் ஏமாற்று ஏமாற்றுகின்ற வேலை. பத்து லட்ச பத்து லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் கோடி, ten point two six lakh crore அவங்க அதிகாரப்பூர்வ கணக்கு. வெள்ளை அறிக்கை கொடுங்க.